எப்ப பார்த்தாலும் சத்துருக்கள் கொடுக்கிற டென்ஷன்ல இருந்து விலகி மகிழ்ச்சியா இருக்க வழி வேணுமா சங்கீதம் ஒன்பது பதினாறு நானும் உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன் எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர் கேலியத்துக்கு ரொம்ப பெருமை அதனால தேவ ஜனங்களை பிரகாரமாக இரவும் பகலுமாக நீந்தித்து கொண்டிருந்தார் மனுஷனுடைய வார்த்தைகள் நம்ம மிகவும் சோர்வடைய செய்யும் இதிலிருந்து எஸ்கேப்பாக வசனம் பதினாறில் சொன்னப்பட்ட பிரகாரமாக தேவனை பாடி துதித்து அவருக்குள் மகிழ்ந்து அவருடைய பலனை பெற்றுக் போது அவரே நமக்கு தஞ்சமாக அடைக்கலமாய் மாறி சத்துருக்களை வெட்கப்படுத்தி அவர் கண்களுக்கு முன்பாக உங்களை உயர்த்துவாருங்க ஜெபிக்கலாமாங்க சத்துருக்களின் நிந்தையினால் என் மனம் துவளாமல் தாவிதை போல் உண்மை துதித்து உமக்குள் மகிழ்ந்து பலன் எடுத்துக் கொள்ள கிருபை தாரும் இயேசு மூலம் பிதாவை ஆமேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் ஜீசஸ் விஷம்